வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் தை அமாவாசை பூஜை எப்படி செய்யுதுன்னு பாருங்கள். இப்போ நான் வந்து சமையலெல்லாம் சமைச்சிட்டேன். இப்போ வந்து பூஜைக்கான டைமுங்க. இப்போ வந்து நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேங்க. பூஜை அறையில் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி மொத்த பிள்ளையாரெல்லாம் கழுவி அதுக்கு பூவெல்லாம் போட்டு விளக்கு ஏற்றியாச்சுங்க. இப்போ வந்து இலை போட போகிறேங்க. அமாவாசைக்கு பார்த்தீங்கன்னா 5 இலை போடணுங்க. கிருத்திக்கு 3 இலை போடணும். இப்போ வந்து நான் 5 இலை போடுறேங்க. பார்த்தீங்கன்னா இலை போட்டாச்சுங்க. அதுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா பைத்தம்பருப்பு பாயாசங்க. எப்பவுமே வந்து பைத்தம்பருப்பு பாயாசம் தான் இங்கே வைக்கணும் அமாவாசைக்கு. இப்போ அதில் வந்து ஒரு 2 வடை வச்சு, அது உளுத்து வடை தாங்க செய்யணும், வேறு கடலப்பருப்பு வடை செய்யக்கூடாது. இது வந்து நடு வீட்டில் வச்சுருந்தாங்க. நம்ம வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சுருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல இது வச்சிடணும். இப்போ வந்து நம்ம இலைக்கு எல்லாமே வச்சுட்டு வரலாங்க. நான் வந்து சமையல் வந்து சாதம் வடிச்சிட்டு கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய் சாம்பார் வச்சுருக்கேன், ரசம் வச்சுருக்கேன், பைத்தம்பருப்பு சாம்பாருங்க, அவரைக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல், வடைங்க, உளுத்தம் பருப்பு வடை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து வாழைக்காய் தாங்க நம்ம முக்கியமாக செய்யணும் அன்றைக்கி அமாவாசை அன்னைக்கு. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம குடும்பம் செழிச்சிருக்கணும், வாழையடி வாழையாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதனால தாங்க முக்கியமாக வாழைக்காய் செய்யணும். சப்போஸ் உங்களுக்கு வாழைக்காய் கிடைக்கணும்னா வாழைப்பூ செய்யலாம், அடுத்து வந்து வாழைத்தண்டு அது கூட செய்யலாங்க. இப்போ வந்து நம்ம இலையில வச்சுட்டு வரலாம். பார்த்தீங்கன்னா சாதம் இலையில வச்சுட்டு வரலாங்க. இப்போ இலைக்கு தேவையானதெல்லாம் நம்ம வச்சுட்டு வரலாங்க, காய்ங்கெல்லாம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பாயாசம் விட்டுனாங்க. அவ்வளோதாங்க, இலைக்கெல்லாம் பரிமாறியாச்சு. இப்போ நம்ம கல்பனை ஏற்றி பூஜை பண்ணலாங்க. இதுதாங்க தை அமாவாசையுடைய வைக்க வேண்டிய பொருள் எல்லாம் வச்சு நம்ம பூஜை பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை பண்ணியாச்சு. பூஜை பண்ண பிறகு நம்ம இலையிலிருந்து எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு காக்காக்கு வச்சுட்டு தாங்க நம்ம வந்து சாப்பிடணும். இப்போ காக்காக்கு வைக்கிறதுக்கான நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.